அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பொங்கல் பண்டிகைக்கு பின் இவ்வளவு வரலாறு உள்ளதா? தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை நாம் அனைவரும் மிகவும் கோலாகலமாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுவது வழக்கம். தை 1 அன்று பொங்கல் பண்டிகையும் தை 2 மற்றும் 3 ஆகிய தேதிகளில் மாட்டுப் பொங்கலையும் காணும் பொங்கலையும் மிக விமர்சையாக கொண்டாடுகிறோம். இது தமிழர்களின் மிக முக்கியமான பண்டிகை ஆகும். காலம் காலமாக நாம் பொங்கல் பண்டிகையை கொண்டாடினாலும் இதன் வரலாறு தெரிந்துதான் நாம் கொண்டாடுகின்றோமா? பல பேருக்கு இது தெரியாது. கிபி 8ஆம் நூற்றாண்டில் ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையிலும் மாணிக்கவாசகம் எழுதிய திருவெம்பாவையிலும் கூட இந்த பண்டிகை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுதான் மார்கழி நீராடல் என்பது ஆகும். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என கிருஷ்ண பரமாத்மாவே கூறியிருக்கிறார். அந்த அளவுக்கு புனிதமான மாதம் இந்த மார்கழி மாதம் ஆகும். மார்கழி மாதத்தில் கடும் குளிர் நிலவும். ஆனாலும் காலையில் எழுந்து நீராடிவிட்டு வீட்டு வாசலில் வண்ண கோலமிட்டு புதிதாக பறித்த மலர்களை கொய்து கொண்டு ஆலயங்களுக்கு சென்று தெய்வ வழிபாடு செய்வது அதீத நன்மைகளை கொடுக்கும் என சங்ககால இலக்கியங்கள்ல கூறப்பட்டுள்ளது. இதைத்தான் மார்கழி நீராடல் என்று கூறுவாங்க. இதுதான் தை திருநாளுக்கு முன்னோடியாகும். இயற்கை தெய்வமாக கருதப்படும் சூரிய பகவானுக்கும் மற்ற உயிர்களுக்கும் சொல்லும் நன்றி சொல்லும் விதமாக பொங்கல் கொண்டாடப்படுகிறது. அதாவது நாம் சாப்பிடும் நெல்லை விளைவிக்க எவையெல்லாம் உதவியதோ அவற்றுக்கெல்லாம் நன்றி கூறி வழிபடுவதாகும். ஆடி மாதம் பயிரிடப்பட்ட பயிர்கள் தை மாதத்தில் அறுவடைக்கு தயாராகிவிடும். அந்த காலங்களில் எல்லாம் தை மாத அறுவடையே அதிக விளைச்சல் தரும் என்பது நம்பிக்கை. உழைக்கும் மக்களின் தேவனாகிய கதிரவனுக்கும் ஏனைய உயிர்களுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக சூரிய பொங்கல் கொண்டாடப்படுகிறது. போகி பண்டிகை என்பது பொங்கலுக்கு முந்தைய நாள், அதாவது மார்கழி கடைசி நாள் தமிழர்களால் கொண்டாடப்படும் பண்டிகை. போகி பண்டிகை அன்று வீட்டை சுத்தம் செய்து தேவையில்லாத பழைய பொருட்களை எரிப்பது வழக்கம். பழையன கழிதலும் புதியன புகுதலுமே போகியாகும். விளைச்சல் முடிந்து பிறக்கும் ஆண்டு புதுமையாய் மகிழ்ச்சிகரமாய் இருக்க வேண்டும் என்பதே இதன் பொருள். நமக்கு கெட்ட நேரம் கெட்ட எண்ணம் எல்லாம் இந்த தீயில் கருகிவிட வேண்டும். பிறக்கும் ஆண்டு நமக்கு நல்ல எண்ணங்களையும் நல்ல பலன்களையும் தர வேண்டும் என்று எண்ணி போகி பண்டிகை கொண்டாட வேண்டும்.
உழைக்கும் மக்களின் தேவனாகிய கதிரவனுக்கும் ஏனைய உயிர்களுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக சூரிய பொங்கல் கொண்டாடப்படுகிறது. பொங்கல் படையல்ல முக்கியமாக மஞ்சள் கொத்து, கரும்பு, வாழை, கிழங்கு வகைகள், கொடி வழி காய்கறி வகைகள் சேர்க்கப்படும். பச்சை நெற்களை அரைத்து தவிடு நீக்காமல் தண்ணீர் சேர்த்து வைக்கப்படும் பருப்பு குழம்புடன் படையலிட வேண்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது ஐதீகம். உண்மைதானே? மனதார சூரிய பகவானை கும்பிட்டு படையலிட்டு பாருங்கள், நிச்சயம் வாழ்வில் வெளிச்சம் வரும். விவசாயத்திற்கு உதவி செய்த கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் நாளே இந்த மாட்டுப் பொங்கல். இந்த பொங்கல் தை மாதம் 2ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. மாட்டுப் பொங்கல் அன்று தொழுவத்தில் உள்ள மாடுகளை குளிக்க வைத்து அலங்காரம் செய்து வைக்கப்படும் பொங்கலை மாட்டுப் பொங்கல். வைத்த பொங்கலை மாடுகளுக்கு கொடுப்பாங்க. மாட்டுப் பொங்கல் அன்று மாடுகள் அனைத்தும் கொம்புகளில் வண்ணம் தீட்டப்பட்டு பொட்டு வைத்து தோரணம் கட்டி பார்ப்பதற்கே மிகவும் அழகாக இருக்கும். கிராமப்புறங்களில் மாடுகளை வண்டிகளில் பூட்டி ஊர்வலம் வருவதை இன்றளவும் நாம் காண முடிகிறது. உழவுத் தொழிலுக்கு உதவியாக இருக்கும் கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவே மாட்டுப்பொங்கல் மாடு வைத்திருக்கும் ஒவ்வொரு வீட்டிலும் கொண்டாடப்படுகிறது. காணும் பொங்கல் தை மாதம் 3ஆம் நாள் தமிழர்களால் கொண்டாடப்படுகிறது. காணும் பொங்கலை கன்னிப் பொங்கல் அல்லது கணுப்பண்டிகை என்றும் அழைப்பர். இப்பண்டிகையின் நிகழ்வுகளில் உற்றார் உறவினர் நண்பர்களை காணுதல் மற்றும் பெரியோர் ஆசி பெறுதல் என்பன அடங்கும். பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள், பட்டிமன்றம், உரியடித்தல், வழுக்குமரம் ஏறல் போன்ற வீர சாகச போட்டிகள் உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகள் இந்த நாளில் கொண்டாடப்படுகிறது. மேலும் இந்த நாளில் மக்கள் பீச்சு, தியேட்டர், பார்க் மற்றும் பிற சுற்றுலா தலங்களுக்கு சென்றும் கொண்டாடுவாங்க. தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்கள் மிகவும் உற்சாகமாக கொண்டாடுகின்றனர். Ilangai, Malaysia, Singapore, America, Canada போன்ற நாடுகளிலும் பொங்கல் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இவ்வளவு ஏன், கனடா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் பொங்கல் அன்று உள்ளூர் விடுமுறை கூட விடப்படுகிறதாம். தைப்பொங்கல் விழாவானது தமிழர்களின் விழாவாக பலர் கருதுகின்றனர். ஆனால் அதுவல்ல உண்மை. பொங்கலை இந்துக்கள் மட்டுமல்லாமல் தமிழ் கிறிஸ்தவர்கள், தமிழ் இஸ்லாமியர்களும் சர்க்கரை பொங்கல் வைத்து சிறப்பு விருந்தாக குடும்பத்தினருடன் உண்பதும் தமிழ்நாட்டில் பெரும்பான்மையை உணர்த்துகிறது. இந்த 4 பண்டிகைகளையும் நாம் மிகவும் உற்சாகமாக கொண்டாடுகிறோம். எங்கு இருப்பவர்களும் பொங்கல் பண்டிகையை கொண்டாட சொந்த ஊர்களுக்கு செல்வது வழக்கம். நீங்களும் உங்கள் உற்றார் உறவினருடன் இந்த பொங்கலை ஆனந்தமாக கொண்டாடுங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.